இந்த ஆதிகுணசேகரன் உண்மையிலேயே ஜெயிலுக்கு போப்போறாரா? அதாவது அவரு ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இனிமே ஆதிகுணசேகரனால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா ஜனனி ஒரு வழியா நம்ம சக்திய போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சக்திய இந்த முறை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் சக்தியோட உயிருக்கு, ஆயுளுக்கு எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஜனனி அதுக்கப்புறம் சக்திய அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோட, அதாவது நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிகுணசேகரன் நம்ம சக்திய வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆடலாம் அப்படின்ற மாரி நெனைச்சாங்க. ஆனா ஜனனி இப்படி நம்ம சக்திய வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்போ ஆதிகுணசேகரனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. ஆனா அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள சிறப்பா இந்த ஆதிகுணசேகரன் செஞ்சு முடிச்சிருவாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட்டா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிகுணசேகரன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டத்த ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அவரு எல்லா விஷயத்திலுமே அதாவது நெறைய விஷயத்துல தோத்துருக்காரு அப்படின்ற மாரி பார்த்தா, ஆனா அவரு தோக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்தாரு. அவரு ஜெயிக்கிறதுக்கான நாட்கள எண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு விஷயத்த தான் இப்போ தெளிவா செஞ்சுகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சக்திய எங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ஜனனி எல்லா இடத்துலயுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம தர்ஷன அன்புக்கரசி கூட கூட்டி குடுக்குற வேலை எல்லாத்தையுமே இந்த ஆதிகுணசேகரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஆதிகுணசேகரன் பார்த்துக்கிட்டு இருக்க வேலை எந்த மாதிரி வேலை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகுணசேகரன் இந்த அளவுக்கு கேவலமாவும், கீழ்த்தனமாவும் பண்ணுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது ஏற்கனவே தர்ஷன் இன்னொரு ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணியிருக்கான். அதாவது தாலிய கட்டியிருக்கான். அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சோ, நடக்கலையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாற்பட்ட விஷயம். ஆனா உண்மை என்ன? தாலி கட்டிட்டான். நம்ம பார்கவி தர்ஷனோட பொண்டாட்டி ஆயிட்டா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரும் வாழ்றாங்களோ அது அவங்களோட விருப்பம். வாழ்றாங்களோ வாழலையோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா விட்டிருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனா இங்க ஆதிகுணசேகரன் என்ன பண்ணாரு? அவங்க 2 பேரையும் பிரிக்கிறது மட்டும் இல்லாம பெத்த மகன் கூட பார்க்காம, பெத்த மகனையே இன்னொரு ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் அன்புக்கரசி வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவல் மாஸ் காட்டிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பார்கவிலாம் எதுக்காக தான் இவ்ளோ வெத்து வெட்டா இருக்கா அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இந்த அன்புக்கரசிக்கும், தர்ஷனுக்கும் இடையில அவ்ளோ பெரிய கேப் இருந்துச்சு. கேப் இருந்துச்சு அப்படின்னா, 2 பேருக்குமான உறவு வந்து பார்த்தீங்கன்னா, அங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா பார்கவிக்கும், தர்ஷனுக்கும் அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தாலி அப்படின்ற ஒரு வேலி இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே பார்கவி இந்த தர்ஷன வந்து பார்த்தீங்கன்னா, அமைதியா தன்னோட கைக்குள்ள வச்சிருந்தாங்க. அதாவது அவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, சந்தோஷமா யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க உண்டு, அவங்களோட வாழ்க்கை உண்டுன்னு இருந்திருந்தாங்க அப்படின்னா, இந்நேரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நாங்க எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில இப்படி ஒரு சம்பவத்த சிறப்பா செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில சம்பவங்கள் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் கிடையாது. அதாவது இந்த இவர் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம ஆதி குணசேகரன். அவரு செஞ்ச வேலை, அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து குடுக்குறாரு. அன்புக்கரசி அத சிறப்பா முடிச்சிடுறாங்க. அதே மாரி நம்ம சக்திய வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் ரொம்பவும் பெருமூச்சு வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. ஏன்னா சக்தி வந்து தனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். உண்மையிலேயே பயங்கரமான உயிர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆதி குணசேகரனால இறந்து போயிருந்தாரு அப்படின்னா கூட கண்டிப்பா நம்ம ஜனனியும் தன்னோட உயிரை விட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி மேல அவ்வளோ உயிருக்கு உயிரா இருந்துட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி இப்ப ஆதி குணசேகரன் என்ன பண்ணாரு? சக்திய தன்னோட தம்பின்னு கூட பார்க்காம நம்மளோட பரம ரகசியத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டான். அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு? அதாவது தேவகியை வந்து பார்த்தீங்கன்னா ஆதி குணசேகரன் கொன்னது. அதுக்கு முன்னாடி ஆதி குணசேகரனோட அப்பா ஆதிமுத்து தேவகிய ரெண்டாவது, அதாவது ரெண்டாவது பொண்டாட்டியா கல்யாணம் பண்ணது. ஏமாத்தி கல்யாணமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆகல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டது. இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்திருக்கு. அது எல்லா உண்மைகளுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மை எல்லாமே இங்க வந்து சொன்னா கடைசியில இந்த சொத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வரும். இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆதிகுணசேகரன் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. சொந்த தம்பின்னு கூட பார்க்காம கொலை பண்ண பாக்குறாரு. ஆனா இன்னொரு ஒரு பிளான் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆதிகுணசேகரன் பத்தி வெளியே உண்மைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஆதிகுணசேகரன் சேஃப் ஆகிக்கிறதுக்கு தான் பார்ப்பாரு. ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோடது கிடையாது. ஆதிகுணசேகரன் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சு சம்பாதிச்சேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குனேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது அப்படின்ற அளவுக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே தூக்கி போட்டுருவாங்க. ஏன் இந்த கதிரும் ஞானமும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா அவ்வளோ ஷார்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகுணசேகரன் பக்கத்துல நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த சொத்து. அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்தோ வந்தது, அது எல்லாமே அழிய போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். ஆனா ஆதிகுணசேகரன் இங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஏழாவது அறிவை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாரு. என்னடா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6 அறிவு தான் இருக்கும், இவருக்கு மட்டும் என்னடா 7 அறிவு இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் மூளை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இந்த சொத்து எல்லாமே நம்ம கையை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னாலும் சரி, இங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கேவலமா பேசிடக்கூடாது அப்படின்னாலும் சரி, அடுத்ததா தன்னோட தம்பிங்க 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை எழுதி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இந்த கதிருக்கும் ஞானத்துக்கும். சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு ஆயிடுச்சு. நம்ம ஜனனி அந்த வீடியோவை கொண்டு வந்து கொடுத்தாலுமே கூட சக்தியை உயிரோட விடுவாரா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தேகமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுலயும் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதாவது நம்ம ஜனனி இருக்காங்க இல்லையா, ஜனனி வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு போயிட்டே இருக்காங்க. எவ்வளோ தொலைவு போக முடியுமோ போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருச்சு. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிடறாங்க. இங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கே வரும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்தி இருக்காங்க இல்லையா, சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அடிச்சு, துன்புறுத்தி, தலைகீழ கட்டி தொங்க விட்டு வீடியோ எடுத்து, அத அனுப்பிச்சு இன்னும் பல சம்பவங்கள சிறப்பா செஞ்சாங்க. அதுலயும் இப்போ சக்திய தேடி வந்தா என்ன சொன்னாங்க இந்த ராமசாமி மெய்யப்பன், இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா கைய கால முறிச்சு, அதுக்கப்புறம் அத வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அனுப்புறேன் அப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க. ஆனா நம்ம ஜனனி அங்க மாஸ் என்ட்ரி குடுத்தது மட்டும் இல்லாம, சக்திய அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறாங்க. உண்மையிலேயே சக்தியும், ஜனனியும் அந்த இடத்துல அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன்ல நம்ம சக்திய பாத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ஜனனி நெனச்சுட்டு இருப்பாங்க. அதே மாரி ஜனனி வந்துட்டு அதாவது சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஜனனிய பாத்துருவோமா அப்படின்ற மாரி நெனச்சுட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சிச்சுவேஷன்ல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒண்ணு நடக்கும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது நம்ம அவ்வளோ சாக போறோம் அப்படின்ற மாரி சக்தி நெனச்சுட்டு இருப்பாங்க. எங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி நெனச்சிருப்பாங்க. இப்படி 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு மாறி மாறி நெனச்சுட்டு இருந்த சமயத்துல கடைசி என்னாச்சு? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைகூடி வந்துருச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமே பிரியவே மாட்டோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி புடிச்சு பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமசாமி மெய்யப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகுணசேகரனுக்கு ஃபோன் பண்ணி, சக்திய ஜனனி காப்பாத்திட்டா, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ சொல்லிடுறாங்க. ஆதிகுணசேகரனுக்கு பயங்கரமான ஆத்திரம். ஆதிகுணசேகரனே இப்ப களத்துல இறங்குறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனனி, சக்தி 2 பேரோட கதையும் முடிக்கிறதுக்காக. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பான சம்பவத்த ஆதிகுணசேகரன் செய்யறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காரு. அதாவது ஆதிகுணசேகரன் அமைதியா ஜெயிலுக்கு போயிருந்தாலோ, ஒரு 7 வருஷமோ, 8 வருஷமோ ஜெயில்ல களிய தின்னுட்டு, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கறி குழம்பெல்லாம் போடுறாங்களாம். அப்படி இருக்கும்போது கறி அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு தெம்பா வந்து பார்த்தீங்கன்னா வெளிய வந்திருக்கலாம். ஆனா வீம்புக்கு எல்லாத்தையுமே பண்றாரு. அதாவது தர்ஷனோட வாழ்க்கையில இருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறாரு. உண்மையிலேயே தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, பார்கவிய தான் எனக்கு பிடிக்கும். பார்கவி தான் எனக்கு உலகமே அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அன்புக்கரசிய தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாரி சொல்ல வச்சு, இவ்ளோ பெரிய சம்பவத்த செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்போ நம்ம சக்திய வந்து பார்த்தீங்கன்னா, ஜனனி காப்பாத்திட்டா எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாம ஆதிகுணசேகரனோட எல்லா ரகசியங்களும் வெளிய வந்து, ஆதிகுணசேகரன ஜெயிலுக்கு அனுப்பிச்சா எப்படி இருக்கும்? அப்படின்றது எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஏன் இப்படி நடக்குது? என்ன ஏது? அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனா கேவலமா பேசணும், கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா கழுவி ஊத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சுன்னா, மறக்காம கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆதிகுணசேகரன் பண்ற வேலை எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.